நான் இசாவோடு தொழுவும் போது தஹஜ்ஜத்தை தொழுவிடுறேன். எனக்கு கொ- கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மூணு மணி போல முழிப்பு வருது, இல்ல நான் முழிச்சுக்கிட்டே இருக்கிறேன். திருப்பியும் நான் வந்து தஹஜ்ஜத்தை தொழுகலாமா?
சரி, அதாவது இஷா தொழுத உடனேயே அந்த தஹஜ்ஜத்துங்கிற தொழுகையை தொழுதுடலாம். சில பேர் சொல்ற மாதிரி மூணு மணிக்கு தான் தொழுகணுங்கிறது சட்டம் கிடையாது. இஷாவுல இருந்து சுபுவுக்குள்ள எப்ப வேணாலும் இந்த எட்டரை காத்து, ஏழரை காத்து, ஒன்பதரை காத்துகளை நம்ம தொழுதுக்கிறலாம். நம்ம தூங்கி எந்திரிக்க மாட்டோம்னு நினைத்து கொண்டு இஷாவோடவே தொழுது முடிச்சிட்டோம்னு வைங்க. அப்புறம் ஒரு மூணு மணிக்கு முழிப்பு வருது. அப்போ ஒரு இரு தஹஜ்ஜத் தொழுவலாமான்னா தஹஜ்ஜத் ஆல்ரெடி நீங்க தொழுதுட்டீங்க, அதை தொழுவ முடியாது. நஃபில் தொழுவலாம். நீங்கள் அவரை விரும்பினீர்களா என்ன செய்யலாம், உபரியா தொழுவலாம். ஆனால் அதுக்கு என்ன கண்டிஷன் கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஜ்அலு ஆஹிர ஸலாத்திக்கும் பில்லைலி வித்ரா, இரவில் நீங்கள் தொழுகிற தொழுகையில் கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப தஹஜ்ஜத் தொழுது முடிச்ச உடனே வித்திரு தொழுவாம பெண்டிங்ல போட்டுக்கிறங்க. வித்திரு தொழுதுட்டோம்னா வித்திரு தான் கடைசி, வித்திருக்கு அப்புறம் தொழுவாதீங்கன்னு சொல்றாங்க. சுபுடைய சுன்னத் தான் அதுக்கப்புறம் தொழுவணும். அதனால வித்திரு கடைசி தொழுகை ஆக்கிக் கொள்ளுங்கள் சொன்ன காரணத்தினால நீங்கள் இஷா தொழுத உடனே அந்த எட்டரை காத்தையோ ஏழரை காத்தையோ ஆறரை காத்தையோ தொழுது போடுங்க. தொழுது முடிச்ச பிறகு வித்திரை மட்டும் நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இடையில எந்திரிச்சிங்கன்னு சொன்னா என்ன செய்யுங்க, எவ்வளவு உங்களுக்கு நஃபில் தொழுவுறதுக்கு ஆர்வ டைம் இருக்கிறதோ ஈடுபாடு இருக்கிறதோ தொழுது விட்டு அப்புறம் வித்திர தொழுது முடிச்சுக்கலாம்.
ஒரு விஷயத்துக்கு ஒரு சட்டம் ஒன்று சொல்றாங்க ரெண்டு மௌலிமார்கள், ஒருத்தவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க, இன்னொருத்தவங்க இன்னொரு மாதிரி சொல்றாங்க. அதுல ஏதாவது ஒண்ணுதான் எடுத்து நம்ம செயல்படுத்த முடியும். அந்த ஒண்ணு எடுத்து செயல்படுத்தும் போது அல்லாவோட தரப்புல அது ஏற்றுக்கொள்ளப்படாம இருந்துச்சுன்னாக்கா அதுக்கு நம்ம குற்றவாளி ஆகுமா? அது அல்லாவோட தரப்புல எப்படி தண்டனை கிடைக்கும்?
ஒரு ஒரு நாட்டுல ரெண்டு நாட்டுல ரெண்டு சட்டம் கொண்டு வர்றாங்க அப்படியா? ஒரு நாட்டுல ரெண்டு சட்டம், மார்க்க விஷயத்தில் இரண்டு விதமா தீர்ப்பு சொல்றாங்க, ரைட்டு. இப்ப மார்க்க விஷயமாக இரண்டு அறிஞர்கள் இரண்டு கருத்தை சொல்கிறார்கள். அதுல நீங்கள் ஏதாவது ரெண்டையும் நீங்க எடுக்க இயலாது. இரண்டு முரண்பட்ட கருத்தை சொன்னார்களே ஆனால் ஒன்னு எடுக்கலாம், ஒன்னை தான் விட முடியும். ரெண்டையும் சேர்த்து உங்களால் எடுக்க முடியாது. அப்படி ஒன்னை எடுத்துட்டோம், அது உண்மையில தவறா இருக்கிறது. அதனால் அல்லாஹ்விடத்துல நமக்கு வந்து கேள்வி வருமா அப்படிங்கறது உங்க கேட்கறாங்க. இதுல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஜ்தஹிது இதஜ்தஹத ஃபஅஸாப ஃபலஹு அஜ்ரானி வஇதா அக்தா ஃபலஹு அஜ்ருன் வாஹிதுன். ஒரு ஆய்வு செய்யக்கூடியவர் ஆய்வு செய்து சரியான கருத்தை நோக்கி அவர் சென்று விட்டாரேயானால் அவருக்கு இரண்டு கூலிகள் கிடைக்கும். அவர் தவறான கருத்துக்கு சென்று விட்டாரேயானால் அவருக்கு ஒரு கூலி ஒரு கூலி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது யாருக்கு சொல்றாங்க தெரியுமா? ஆய்வு செய்து தீர்மானிக்கிறவருக்கு தான் சொல்றாங்க, பின்பற்ற மக்களுக்கு சொல்லல. மக்களா இருந்தா கூட நீ என்ன செய்யணும்னு கேட்டா, இவர் என்ன சொல்றார், அவர் என்ன சொல்றார், ரெண்டையும் வைத்து நீங்கள் அந்த சொல்றதை வைத்து நீங்க ஆய்வு செய்யலாம். உங்களுக்கு நேரடியா அந்த அரபி மூலத்தை பார்க்க தெரியாதவர்கள் நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா என்ன பண்ணலாம், இவர் என்ன ஆர்குமெண்ட் எல்லா ஆர்குமெண்டையும் குறிங்க, அவர் என்ன ஆர்குமெண்ட் எல்லாத்தையும் குறிங்க, ரெண்டையும் வச்சு ஆய்வு பண்ணுங்க. நீங்களும் ஆய்வு பண்ணி அதை ஏற்றுக்கொள்ளணும். குருட்டுத்தனமா ஏற்றுக்கொள்வது மார்க்கத்தில் கூடாது. அப்படி நீங்கள் ரெண்டையும் ஆய்வு பண்ணுனீங்க, ஒரு கருத்து உங்களுக்கு சரின்னு தெரியுது, ஆனா உண்மையில அல்லாட்ட தவறா இருக்குது. நீங்கள் எதை சரின்னு கண்டீர்களோ அது அல்லாவிடத்துல தவறா இருக்குன்னு சொன்னா நீங்க விளங்கி சிந்தனை செஞ்சு நம்ம பார்த்த வரைக்கும் இந்த ஆதாரத்தையும் காட்டினாங்க, இந்த ஆதாரத்தையும் காட்டினாங்க, இதுதான் கரெக்டா தெரியுது அப்படின்னு எடுத்துக்கொண்டிருந்தீர்களே ஆனால் அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு கூலி கிடைக்கும். நீங்கள் ஆய்வு செஞ்சிட்டீங்க. அப்படி பண்ணாம என்ன பண்றீங்க, Jainul சொன்னா கரெக்டா தான் இருக்கு, இப்ராஹிம் சொன்னா கரெக்டா தான் இருக்கு, சம்சுல்கா சொன்னா கரெக்டா இருக்கு, இப்படிங்கிறதுக்காக வேண்டி ஏத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அது தப்பா இருந்தா கூலி கிடைக்காது. தப்பா இருந்தா என்ன செய்யாது? ஆதாரத்தோட ரெண்டு கருத்து வரும்போது, ஒரு கருத்து வரும்போது Quran சொன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ரெண்டு கருத்து வர்ற நேரத்துல உங்களுக்கு கூலி கிடைக்கணும்னு சொன்னா உங்கள் உங்கள் சக்திக்கு உட்பட்டு அதை ஆய்வுக்கு உட்படுத்துங்க. ஒவ்வொரு நாங்க தான் ஆய்வு பண்றோம்னா நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆய்வு பண்றோம், எங்க சக்திக்கு உட்படுத்த நாங்க ஆய்வு பண்றோம். நாங்கள் ஆய்வு பண்ணாத கிரவுண்ட் எவ்வளவு மிச்சமா இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஆய்வுல டிஃபரெண்ட் இருக்கும். அவர்கிட்ட இருக்கிற புக்ஸுகள், அவர் இருக்கிற வாய்ப்பு வசதிகள், அதை வச்சுதான் ஆய்வு பண்ண முடியும். நாங்க தான் கரெக்டா ஆய்வு பண்ணோம், நீங்களாம் கரெக்ட் இல்லாம ஆய்வு பண்ணீங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவனும் நூறு சதவீதம் ஆய்வு பண்ணதாவெல்லாம் பெருமை எடுத்துக்கொள்ள முடியாது. அவனவன் சக்திக்கு உட்பட்டு மனசாட்சிக்கு பயந்து அல்லாவுக்கு பயந்து இதுல இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கரெக்டா தெரியுது, எல்லா விதமான விருப்பு வெறுப்பை நீக்கிட்டு பார்த்தோம்னு சொன்னா இதுதான் கரெக்ட் அப்படின்னு முடிவெடுத்து செய்தீர்களே ஆனால் சரியானதை நோக்கி நீங்கள் சென்றால் ரெண்டு கூலி, ஒரு தவறாக இருந்து விட்டா கூட நீங்க ஆராய்ச்சி தானே எடுத்துக்கிறீங்க, அதுக்கு ஒரு கூலி கிடைக்கும். கண்ணை மூடி பின்பற்றவங்களுக்கு அது கிடையாது.
ஜக்காத்து பத்தி கருத்து சொன்னீங்க. இது ஏற்கனவே நாங்க கேட்டிருக்கோம், உங்க மூலமா தான் கேட்டிருக்கோம். இது நீங்க ஜக்காத்து கொடுக்கிற வியாக்கியானம் நிச்சயமா பலருக்கும் புது புது புதுமையான வியாக்கியானம். இதுக்கு முன்னாடி இது கேள்விப்பட்டதில்லை.
சரி
அதுக்காக இது இதுதான் சரி. என்ன விஷயம் என்னன்னா, ஜக்காத்து அல்லாஹ் சொன்ன கருத்து சரியான கருத்து எதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம்.
சரி
அப்ப இது நீங்க மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இது உலக உலக அளவுல மத்த மார்க்க அறிஞர்கள், உலமாக்கள் இவங்களோட அப்ரூவலோட இத ஒரு பகிரங்கமா இதை அறிவிச்சு எல்லா முஸ்லிம்களும் இந்த இதற்கு பயன்படுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செஞ்சிருக்கீங்களா?
ம் ம்
இது ஒரு இது ஒண்ணு.
சரி
அதோட தொடர்பா உள்ளது, ரமதான்ல நோன்பு வைக்கணும் அப்படிங்கறது தான் Hadhees இருக்கு. ஒவ்வொரு ரமதான்லயும் நோன்பு வைக்கணுங்கிற Hadhees இல்ல அப்படிங்கிற ஒரு கருத்து நாங்க கேள்விப்படுறோம்.
ம் சரி
சோ அதே மாதிரி இந்த ஜகாத்துக்கு உள்ள சட்டம் தான் ரமதானுக்கும் வரும். இது ஒண்ணு.
ஆ சரி அது மாதிரி ஓ அது மாதிரி சரி சரி ஜக்காத்து மாதிரி சொல்ல வர்றீங்க.
ரமதான் ஒவ்வொரு வருஷமும், ஆமா ஆமா ஜகாத்து ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துக்கிட்டு இருந்தா நம்ம ஜக்காத்து வாங்குற அளவுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு கருத்து நீங்க சொல்லியிருக்கீங்க.
ரைட் ஓகே சரி
அப்ப நம்ம தர்மம் கொடுக்க கொடுக்க வளரும் அப்படின்னு அல்லாஹ் கொடுக்கற அல்லாஹ் சொல்ற அந்த சொல்லு அது அந்த இடத்துல வரமாட்டேங்குது நீங்க சொல்ற கருத்துப்படி பார்க்கும்போது.
ம் சரி ஓகே.
இதுக்கு நீங்க தயவு செய்து விளக்கம் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் பயனா இருக்கும்.
சரி, ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு ஓசை வருவா இருந்தா ரெண்டு கையும் தட்டினா தான் ஓசை வரும் இல்லையா? ஒரு கையை போய் தட்டினா ஓசை வராது. இப்ப வந்து எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறீங்களான்னு சொன்னா பகிர்ந்துக்கிறதுக்கு நம்ம ரெடிங்கிறோம், மத்தவங்க வரமாட்டேங்கிறாங்க. பகிர்ந்துக்கிற வாங்க, நம்ம நம்ம சர்க்கிள்ல உள்ள உலமாக்கள்கிட்ட கூப்பிடுறோம், அதெல்லாம் அதெல்லாம் சரி வராது அப்படிங்கிறாங்க. எதிரில் உள்ள உலமாக்களை கூப்பிடுறோம், அவங்க என்ன செய்யறாங்க, அதெல்லாம் தப்பு, இதெல்லாம் இல்லாத விஷயங்கிறாங்களே தவிர பகிர்ந்து கொள்ள வர வரமாட்டேங்கிறாங்க. வந்தா தான் நீங்க சொன்னபாடி என்ன செய்யலாம், எல்லாரும் ஒத்த கருத்துக்கு அவங்க நம்ம சொல்ற தப்பா இருந்தா நம்ம மாத்திக்கிறலாம். அவங்க இதை விட வலுவான ஆதாரங்களை சொன்னாங்கன்னு சொன்னா கரெக்டா சொல்லிட்டீங்க, நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லலாம். நாம இப்பவும் கூப்பிடுறோம். இங்க கூட உலமாக்கள் யாராவது மாற்று கருத்து உள்ளவங்க இருந்தாங்கன்னு சொன்னா இப்ப வந்திருக்கிற இந்த சமயங்கள்ல கூட நம்ம என்ன செய்யலாம், அதை வந்து பேசுறதுக்கு நம்ம தயாரா தான் இருக்கிறோம். நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா ஒரு நட்பு முறையில விவாதமா கூட இந்த நாட்டுல உள்ளதுக்கு சில சங்கடங்கள் இருக்கும் விவாதங்களுக்கு, விவாதம் போக்குவரத்துனா அது ஒரு பிரச்சனைக்குரியதாயிருங்கிறதுனால ஒரு நட்பு முறையிலான கலந்துரையாடலாக நீங்க செஞ்சால் அதை நம்ம ரெடியா இருக்கிறோம். வழங்குதா? அதனால வந்து நாம அதுக்கு முயற்சி பண்றோம், கூப்பிடுறோம். தப்பா இருந்தா நாங்க தப்பு செஞ்சா திருத்துங்கப்பாங்கிறோம். வலுவான ஆதாரம் தான் கொண்டாந்து தாங்க, நாங்க மாத்திக்கிறோம். ஆதாரம் இல்லைன்னு சொன்னா நீங்க மாத்திக்கிறங்க, ஒரு கருத்துக்கு எல்லாரும் வந்துருவோம்னு சொன்னா அது வரமாட்டேங்கிறது தான் அதுல உள்ள அடிப்படையாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ளேயே முடியலைங்கும் போது இன்டர்நேஷனலுக்கு எங்க போறது? அது நடக்கிற காரியம் இல்லை. ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளேயே என்ன செய்ய மாட்டேங்குது, ஒரு எல்லாரும் ஒன்னா கூடுவதற்கு நம்ம சக ஒத்த கருத்துல உள்ளவர்களே அதுக்கு வந்து வரமாட்டேங்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமையா இருக்கிறது. அது ஒண்ணு. இரண்டாவது வந்து அவங்க ஜக்காத்துக்கு சொல்லும்போது என்ன பண்றாங்கன்னா, அப்ப ரமலான் மாசம் இருக்குல்ல, ரமலான்ல நோன்பு வைங்கன்னு தான் இருக்குது. ஒவ்வொரு ரமலானிலும் நோன்பு இருக்குதா, ஒவ்வொரு ரமலான்லயும் நோன்பு இருக்குதா அப்படின்னு வச்சு பார்த்து ஒரு ரமலான்ல வச்சிட வேண்டியதானே, அப்ப ஏன் வருஷ வருஷம் அதை வைக்கிறோம்? அது மாதிரி தானே ஜக்காத்தும்னு ஒரு ஆர்குமெண்ட் யாரோ வச்சிருக்கிறாங்க. இந்த ஆர்குமெண்ட் கேட்கும் பொழுது உங்களுக்கு தவறுன்னு விளங்கும். அதாவது ஒரு மாதத்தை ரமலானில் ஜக்காத்து கொடுங்கன்னு சொல்லி இருந்தா அது அப்படிதான் ரமலான் வந்துகிட்டே தான் இருக்கும். விளங்குதா? ரமலான் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி ஒரு ரமலான் என்றோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சும்மா தொழுங்கன்னு வந்தா வெள்ளிக்கிழமை வரும்போதெல்லாம் சும்மா தொழுவணும். ஒரு கிழமையையோ ஒரு மாசத்தையோ பேரை சொல்லி சொல்லி ஒன்னாம் தேதி சம்பளம் போடுவோம்னா என்ன அர்த்தம்? ஒன்னாம் தேதி வரும்போதெல்லாம் சம்பளம் கிடைக்குன்னு அர்த்தம். ஒரு ஒன்னாம் தேதி எடுத்துக்கிற மாட்டோம். ஒன்னாம் தேதி என்றோ வெள்ளிக்கிழமை என்றோ ரமலான் மாதம் என்றோ ஜனவரி மாதம் என்றோ அப்படி எல்லாம் ஒரு சம்பவம் ஒரு சட்டங்களை சொல்லும் பொழுது அது அந்த சட்டங்கள் வந்து அந்தந்த மாதங்கள் வரும் பொழுதெல்லாம் உண்டுங்கிறத அந்த வாசகத்தை புரிஞ்சுக்கிடுவோம். அப்ப ஜக்காத்துக்கும் அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதத்தையோ ஒரு வாரத்தையோ ஒரு கிழமையையோ ஒன்றையோ சேர்த்து சொல்லி இருந்தார்கள் சொன்னா அந்த அர்த்தம் வருங்கிறத விளங்கிக்கிறணும். அது போக Quran ல அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஃபமன் ஷஹித, ரமலானை பத்தி சொல்லும் பொழுது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் Quran ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு அப்படிங்கிறான். இது என்ன அர்த்தம்னா, ரமலான் மாதத்தில் தான் Quran அருளப்பட்டது, அது நேர்வழி காட்டக்கூடியது, தெளிவாக விளக்கக்கூடியதாக இருக்கு.